Hi friends, welcome to Puni Sai TNpsc. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இலக்கணத்தில் இன எழுத்துக்கள். ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமையுள்ள எழுத்துக்கள் இன எழுத்துக்கள் எனப்படும். 6 வல்லின மெய்யெழுத்துக்களும் 6 மெல்லின எழுத்துக்களும் இன எழுத்துக்கள் ஆகும். வல்லின எழுத்துக்கள் என்னென்ன? கசட தபர. மெல்லின எழுத்துக்கள் நனன நமன. இதெல்லாம் இன எழுத்துக்கள் வரும். மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து அதன் இனமாகிய வல்லின எழுத்து வரும். இங்கே பாருங்கள், இக்கு இங்கு, இச்சு இஞ்சு, இட்டு இன்னு, இத்து இன்னு, இப்பு இம்மு, இர்ரு இன்னு. எக்ஸாம்பிள் பாருங்கள், திங்கள், மஞ்சள், மண்டபம், சந்தனம், அம்பு, தென்றல். க இங்கு, ச இன்ச், ட ந, த ந, ப ம, ப ப பி பி பு பு அந்த வரிசையில் வரும். ர ந. இடையின எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனமாகும். இடையின எழுத்துக்கள் என்னென்னா எரல வழல, அதான் இ இர் இல் இவ் இல் இல். உயிர் எழுத்துக்களில் என்னென்ன என்ன எழுத்துக்கள் இருக்குது? அ ஆ, இ ஈ, உ உ, ஏ ஏ. ஐக்கு வந்து ஈ தான் என்ன எழுத்துக்கள். ஐ அப்படி ஈ வருதா, ஈ தான் என்ன எழுத்துக்கள். ஓ ஓ, ஔ, அவுக்கு வந்து ஊ இன எழுத்தாக வரும். ஔ சொல்லும் போது பாருங்கள், ஊ வந்து இணை எழுத்தாக வரும். உயிர் எழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்கள். சொல்லில் உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வருவது இல்லை. இப்போ ஒரு உயிரெழுத்து ரெண்டு சேர்ந்து வருமானா வராது. ஆனால் அளபடையில் மட்டும் வரும். எடுத்துக்காட்டு ஓதல், தூவம், தழி. ஆயுத எழுத்துக்கு மட்டும் இணை எழுத்து இல்லை. இப்போ உயிர் எழுத்துக்கள் எல்லா எழுத்துக்கும் இணை எழுத்து இருக்குது, ஆனால் ஆயுத எழுத்துக்கு மட்டும் இணை எழுத்து இல்லை. இப்போ எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல். இங்கே பாருங்கள், இடம்பெறாத சொல் கேட்டிருக்காங்க. அப்போ இதுதான் ஆன்சர். கண்ணில், சாஞ்சா, தானா, பாமா, இதெல்லாம் இணை எழுத்து வந்திருக்கு. ஆனால் கண்ணில் இன் இன் ரெண்டு வாட்டி வந்திருக்கு. இது வந்து இணை எழுத்து இல்லை. தவறான சொல்லை வட்டமிடுக. கண்டான், வென்றான், நண்டு, வண்டு. இந்த பாருங்கள், எல்லாம் இணை எழுத்து. டாக்கு நான் தான் இணை எழுத்து அது மாதிரி வந்திருக்கு. ஆனால் இந்த வென்றான் மட்டும் இணை எழுத்து தப்பாக வந்திருக்கு. அதனால் இது மட்டும் தவறான சொல். Thank you.